நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வேணிய இன்னும் காணுமே, எங்க போயிருப்பா? இவ்வளவு நேரம் ஆச்சு, போனவள இன்னும் காணுமே.
என்ன பாட்டி என்னமோ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
வெளியில போன வேணி இன்னும் காணோம்டா.
அதெல்லாம் வந்துருவா பாட்டி, நீங்க வாங்க உள்ள போலாம். வாங்க.
வேணி, கொஞ்சம் நில்லு. காலையில இருந்து ஆளையே காணோம், எங்க போன? யார்கிட்டயும் சொல்லவே இல்ல. நாங்கெல்லாம் எவ்வளவு கவலைப்பட்டுட்டு இருக்கோம் தெரியுமா?
அத்தை, நீங்க எதுக்கு அத்தை கவலைப்படுறிய? நான் என்ன சின்ன குழந்தையா? நீங்க எல்லாரும் பண கஷ்டத்தினால கவலைப்பட்டுட்டு இருக்கிய.
என்ன சொல்ற நீ?
காலங்காத்தால ஏழை சீட்டுக்காரி வந்து சத்தம் போட்டு போனாலே அதை மறந்துட்டியலா? அத கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சிட்டு வர. ஏ வெள்ளையம்மா, வெளியில வாடி. நீ கேட்ட பணத்தை கொண்டு வந்திருக்கேன், வந்து வாங்கிக்க.
வா வா, ஏன் வெளியே நிக்கிற? உள்ளவா.
உன் வீட்டுக்குள்ள எவ வருவா? நீ வெளியே வா.
பணத்தை கொண்டு வந்துட்டியா? ஏன் வாசல்ல நிக்கிற? உள்ளவா.
ஆ, பணத்தை கொண்டு வந்துட்டேன்னதும் அப்படியே ஆன வாயை பொளந்துக்கிட்டு உள்ள கூப்பிடுற. எங்க வீட்டுக்கு பணம் கேட்க வரும்போது வீட்டுக்குள்ள வந்தா கேட்ட, அப்படியே தெருவே சிரிக்கிற மாதிரி வாசல்ல நின்னுக்கிட்டு 4-5 மாசம் சீட்டு பணம் பாக்கி இருக்கு, இப்படி இருந்தா நான் எப்படி மத்தவங்களுக்கு பணம் கொடுக்கறது? சீட்டு பணம் மட்டும் முன்னாடியே வாங்க தெரியுது, அத கரெக்டா மாசம் மாசம் குடுக்க தெரியலையான்னு எங்க வீட்டு வாசல்ல நின்னு போற வர 4 பேரு கேக்குற மாதிரி காரி துப்புனல்ல, அதே மாதிரி இந்த சீட்டு பணத்தை நானும் உன்கிட்ட 4 பேருக்கு தெரியற மாதிரி தான் கொடுப்பேன். உன் வீட்டுக்குள்ளெல்லாம் வரதுக்கு நான் ஆள் இல்ல. இந்தா உன்னோட பணம்.
என்னடி கொடுத்த காசை திருப்பி கேட்டா உனக்கு கோவம் வருது? நீ சீட்டு நடத்தி பாரு, அப்ப தெரியும் எங்களை மாதிரி ஆளுங்க கஷ்டம்.
இந்தா, நான் என்னத்துக்கு சீட்டு நடத்தணும்? எனக்கு உன்ன மாதிரி கமிஷன் காசுக்கெல்லாம் சீட்டு நடத்தினா மொத மாச பணத்தை தள்ளு இல்லாம முன்னாடியே எடுத்துக்கிற பழக்கம்லாம் எனக்கு இல்ல. உன்ன மாதிரி காசை மட்டும் மதிக்க தெரிஞ்சு மத்தவங்கள மதிக்க தெரியாம இருக்காங்க பார், அவங்க மட்டும்தான் இந்த வேலையை செய்வாங்க.
இனிமே சீட்டு போடு அது போடுன்னு என் வீட்டு பக்கம் வந்து என் மாமியார் கிட்ட ஏதாவது பேசுனேன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். அவங்களே பாவம், நீ இப்படி எல்லாம் பேசுவேன்னு தெரியாம உன்னை நம்பி சீட்டு போட்டு இப்படி பேச்சு வாங்கிட்டு நிக்கிறாங்க. இனிமேல் இந்த வேலை எல்லாம் வச்சுக்கிட்ட அவ்வளவுதான். என் வீட்டு பக்கம் வந்த அவ்வளவுதான், காலி பண்ணிருவேன். இதுல மொத்த பணமும் இருக்கு, எடுத்துட்டு போ.
என்னமோ என்கிட்ட சீட்டு போட ஆள் இல்லாத மாதிரி பேசுற. நான் ஒண்ணும் உங்களை நம்பி இல்ல. என்கிட்ட சீட்டு போட 1000 பேர் இருக்காங்க. என் புள்ள உன் மாமனார்கிட்ட படிச்சான்ற ஒரே காரணத்துக்காக நம்பி உன் மாமியார சீட்டு போட சொன்னேன். நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா உங்க வீட்டு பக்கமே வந்திருக்க மாட்டேன். பணத்தை தூக்கி வீசுனல்ல, இனிமே பார்க்க தான் போற. இந்த பணத்துக்கு நீ எவ்வளவு கஷ்டப்பட போறேன்னு.
ஏய், என்ன யாருன்னு நினைச்ச? எங்க அப்பா கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் வச்சு உட்காந்து சாப்பிட்டா கூட 8 தலைமுறைக்கு சாப்பிடலாம் தெரியுமா? இந்த பணம் கூட எங்க அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்ததுதான். பணத்துக்கு தான் கஷ்டம் வருமே தவிர எங்களுக்கு வராது.
ஐயோ சாமி, தெரியாம சொல்லிட்டேன், என்ன ஆளை விடு.
எல்லா பணத்தையும் தூக்கி அவன் மூஞ்சில அப்படியே வீசி எறிஞ்சிட்டேன்.
அந்த ஏலச்சீட்டுக்காரி முகத்துல பணத்தை வீசுற அளவுக்கு உனக்கு பணம் எங்கிருந்து வந்துச்சு?
அதெல்லாம் இருக்கட்டும், அதை எதுக்காக இப்ப பெருசா நிக்க வச்சு என்ன கேள்வி கேக்குறிய?
ஏ வேணி, அவன் தான் கேக்குறான்ல, பணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு சொல்லு.
என்ன ஏதோ நான் போய் திருடிட்டு வந்த மாதிரி பேசுறிய? எங்க அம்மா கிட்ட கேட்டா கொடுத்தாக.
அம்மா கிட்டயா?
என்ன சொல்ற வேணி? கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? எதுக்காக உங்க அம்மா கிட்ட பணம் கேட்ட? இது அரவிந்த் அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டியே நீ.
என்னத்த என்ன பேசுறிய? இவ்ளோ கடனையும் கஷ்டத்தையும் வச்சு குடும்பத்தை ஓட்டணுமா? நான் எங்க அம்மா கிட்ட தானே பணம் கேட்டேன், இதுல என்ன கௌரவ குறைச்சல்?
இத பாரு வேணி, கஷ்ட நஷ்டம் எல்லாம் புருஷன் கூட இருந்துதான் சமாளிக்கணும்.
இந்தாருங்க பாட்டி, நான் என்னோட புருஷனோட கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துலயும் வாழ்ந்துட்டு தான் இருக்கேன். எனக்கும் குடும்ப சூழ்நிலைனா என்னன்னு தெரியும். நான் பணம் தரதுல ஒன்னும் தப்பே இல்ல. என் புருஷன் சம்பாதிக்கவே முடியாம நடக்கவே முடியாம இத்தனை நாளா உட்காந்து கிடந்து இப்பதான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காக. எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தானே இருந்தேன். நீங்க என்னடானா நான் ஏதோ சுக துக்கத்தெல்லாம் பகிர்ந்துக்கலன்னு சொல்றிய?
வேணி நில்லு. நாங்கெல்லாம் ரொம்ப கவலையில இருக்கோம். வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சாத.
என்ன சொல்றிய? நான் உங்களை கேவலப்படுத்துறேனா? காலங்காத்தால வீட்டுக்கு வந்து ஏலச்சிட்டுக்காரி அம்புட்டு பேர் முன்னாடியே சத்தம் போட்டு போனால அது உங்களுக்கு கேவலமா தெரியல. நான் போய் எங்க அம்மா கிட்ட பணம் வாங்கினது உங்களுக்கு கௌரவ குறைச்சலா தெரியுது. அப்புறம் எதுக்காக ஏலச்சிட்டுக்காரி கிட்ட சீட்டு சேர்ந்திய? உங்க எல்லாருக்காகவும் நான் நல்ல காரியம் பண்ணேன், ஆனா என்னையே நிக்க வச்சு குறை சொல்றிய.
வேணி, அம்மா சொல்றது சரியான வார்த்தை. நம்ம குடும்பத்துல என்ன பிரச்சனை வந்தாலும் அது நமக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். அதுக்காக உங்க அம்மா கிட்ட நீ போய் பணம் கேட்டது தப்புதான்.
பணம் கேட்டது தப்புங்கிறீங்க. உங்க எல்லாராலையும் பணத்துக்கு என்ன பண்ண முடியும்? இப்பதான் நீங்களே எழுந்து நடந்து வேலைக்கு போலான்னு இருக்கிய.
வேணி, புருஷங்கிறது ஒரு பொண்ணுக்கு கண்கண்ட தெய்வம் மாதிரி. நீ அவனை மரியாதை இல்லாம பேசுறது ஒரு குடும்ப பொண்ணுக்கு அழகில்ல.
அம்மா, அப்பா.
மீனாட்சி, இந்தா. ஒரே மழை. என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க?
அப்பா, அது ஒண்ணும் இல்லப்பா, நாங்க சும்மா பேசிட்டு தான் இருந்தோம்.
எல்லாரும் அமைதியா இருக்கிறத பார்த்தா ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுதே. என்னாச்சு வேணி?
என்னையே மாமா கேக்குறிய? அத்தை கிட்ட கேளுங்க, நல்லா விளக்கமா சொல்லுவாங்க.
ஏய் வேணி, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, முதல்ல உள்ள போ.
டேய் அரவிந்த், என்னாச்சு சொல்லுடா. ஆமா, திவ்யாக்கு ஏதாவது பிரச்சனையா?
அப்பா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா, அவ உள்ளதான் படுத்துட்டு இருக்கா, நீங்க உட்காருங்க.
ஏ ராமநாதா, நீ களைச்சு போய் வந்திருப்ப. மீனாட்சி, அவனுக்கு கொஞ்சம் டீ போட்டு கொண்டாந்து கொடு.
இதோ எடுத்துட்டு வரேன்.
என்கிட்ட எதையோ மறைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்பா, அது ஒண்ணும் இல்லப்பா, வேணி அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தா.
ஓ,
வெளியே ஒரே அடமழையா இருக்கு இல்லையா, அதான் அப்புறம் போலான்னு சொன்னேன். உடனே கோச்சிட்டு போயிட்டா. வேற ஒண்ணும் இல்ல.
ம்.
திவ்யா பிரச்சனை வேற இழுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள வேற ஏதாவது சிக்குதான்னு பார்ப்போம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்த பிரதீப் ஒரு நாலு போடு போட்டு வந்தாதான் சரியா இருக்கும்.
எதுக்கு வம்பு? நாம தான் அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டோம்ல.
இவ்வளவு சொல்லியும் அதுக்கப்புறமும் திவ்யாவை கல்யாணம் பண்ணியே தீருவேன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றான். இவனை சும்மா விட சொல்றியா? ஏண்டா, ஒரு பொண்ணு மனசை கெடுத்து கூட்டிட்டு போய் வீட்டுல நிம்மதி இல்லாம பண்ணதோட இப்ப மறுபடியும் தொந்தரவு பண்றியா? வீட்டுல சொன்னாலாவது ஒழுங்கா இருப்பேன்னு பார்த்தா இப்போ திவ்யாவை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு எனக்கே ஃபோன் பண்ணி மிரட்டுறியா? ஏண்டா நீ அடங்கவே மாட்டியா?
டேய், நான் எதுக்குடா அடங்கணும்? வீட்டை விட்டு ஓடி வந்ததால திவ்யா பேரு கெட்டு போச்சுன்னு சொல்றீங்களே, என் கல்யாணம் பாதியிலே நின்னு போச்சே, எனக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம், எங்க குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய அவமானம்.
டேய், நீ ஒழுங்கு இல்லடா, அதனாலதான் கல்யாணம் நின்று போச்சு. ஏற்கனவே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திட்டு இருக்க, உனக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா?
ஏய், நான் என்ன அவளை ஊரறிவா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்? ஆசைக்கு தானே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். இத பாரு, என்னைக்கு நான் திவ்யாவை பார்த்தனோ அன்னையிலிருந்தே நான் அவ கூட தான் வாழணும்னு முடிவே பண்ணிட்டேன்.
இவன் அடங்க மாட்டான் Kavya. இவனை இப்படியே விட்டா திவ்யாவை டிஸ்டர்ப் பண்ணிட்டே தான் இருப்பான்.
டேய், நான் எங்கடா அவளை டிஸ்டர்ப் பண்ண? அவ தான் என் மனசுக்குள்ள வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவளை மட்டும் கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லுங்க, இப்பவே பிரியாவை செட்டில் பண்ணி அனுப்பிச்சிடுறேன். இத பாருங்க, உங்க தங்கச்சியை நான் சந்தோஷமா வச்சுப்பேன்.
டேய், திரும்ப திரும்ப சவுத்துல அடிச்ச பந்தாட்டம் பேசுற. என்னைக்கு நீ உன் கூட வாழ்ந்த பொண்ண வேணான்னு சொன்னியோ அப்பவே நீ மனுஷன் இல்லடா. ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், இனிமே நீ திவ்யா விஷயத்துல தலையிடாத.
தலையிட்ட என்ன பண்ணுவ?
எங்க அப்பா யாருன்னு தெரியுமா? இந்த ஏரியா எஸ்பிடா. நான் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? இங்க பாரு, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். என் தங்கச்சி பாவம், அவளை விட்டுரு ப்ளீஸ். எங்க குடும்பம் ஏற்கனவே சிரமப்படுது. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், அவளை விட்டுரு.
உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பாவமாக தான் இருக்கு. நீங்க ஒன்றும் திவ்யாவை எனக்கு கல்யாணம் பண்ணி தர வேணாம். அவளை என் கூட ஒரே ஒரு வருஷம் திவ்யாவை மட்டும் என் கூட இருக்க சொல்லுங்க. எனக்கு அது போதும்.
பரதேசி ராஸ்கல், யார பார்த்து என்ன கேக்குற?
தனுஷ், தனுஷ், ஐயோ எல்லாரும் பாக்குறாங்க. தனுஷ் சொன்னா கேளு தனுஷ். ஐயோ விடுங்கறல்ல.
விடு Kavya, இவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனா கூட பரவாயில்ல.
நீ எதுக்கு ஜெயிலுக்கு போனோம்? இவன் செஞ்ச பாவத்துக்கு அந்த கடவுள் பாத்துப்பாரு. வா போலாம்.
டேய் தனுஷ், நீ நல்லா கேட்டுக்க. நீ என்ன பண்ணாலும் நான் திவ்யாவை கல்யாணம் பண்ணாம விட மாட்டேன்.
ஏய், நீ திவ்யா திவ்யான்னு பைத்தியம் பிடிச்சு சாவ போறடா. வா Kavya.
நான் திவ்யாவை கல்யாணம் பண்றதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், வேற எவனுக்கும் தெரியாது.
மீனாட்சி, டைம் ஆயிடுச்சு.
என்னங்க?
மழை வர மாதிரி இருக்கே, கொடை எடுத்துட்டு வா.
என்ன ராமநாதா, எங்க கிளம்பிட்ட?
ஒரு சின்ன வேலை இருக்குமா.
ஹலோ சார், நான் தான் பேசுறேன். மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டேன்.
இந்தாங்க.
கூடி சீக்கிரம் வேலையில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன் சார். உங்களுக்கு தான் நான் காலையிலேருந்து ட்ரை பண்ணேன், உங்க லைன் எனக்கு கிடைக்கல. ஆ, thank you sir.
டே அரவிந்த், நீ நல்லா நடக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு வேலைக்கு போனா போதும். இத பாரு, எனக்கு டுட்டோரியல் காலேஜில் பார்ட் டைம் ஜாப் ஆஃபர் பண்ணிருக்காங்க. அது ஆல்மோஸ்ட் கிடைச்சிரும். அதனால வேலைக்கு போறதை பத்தி யோசிக்காத, கம்ப்ளீட்டா ரெஸ்டட்.
அரவிந்த், அப்பா சொல்றது கேளு. கொஞ்ச நாள் வீட்ல இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு கை காலெல்லாம் முழுசா குணமானதுக்கு அப்புறம் வேலைக்கு போயேன்.
டேய் அரவிந்தா, ஏதோ கடவுள் புண்ணியத்துல இந்த அளவுக்காவது நடக்கிறதுக்கு சக்தியை கொடுத்தாரே, அதுவே பெரிய விஷயம்டா. எதுக்கும் இன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போயேன்.
இல்ல பாட்டி, வெளியே போய் நடந்து மத்தவங்களெல்லாம் பார்த்து பேசினாங்கன்னா உடம்புக்கும் மனசுக்கும் கொஞ்சம் தெம்பா இருக்கும்ல. அவங்க போட்டும் பாட்டி வேலைக்கு.
பாட்டி, நான் மற்றவங்களுக்கு தொல்லை கொடுக்கறத நினைச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால இந்த வலியோட வேலைக்கு போனாதான் என் மனசுக்கும் ஒரு திருப்தி இருக்கும் பாட்டி.
இங்க பாருங்க, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. இனிமே நான் உங்களை வேலைக்கு அனுப்புறதும் வேலை முடிச்சுட்டு உங்களை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது மட்டும்தான் என் வேலை. இனிமே நான் உங்களுக்கு காலா இருப்பேன்.
நீ எனக்கு காலா தலையா கையாலாம் இருக்க வேணாம். என்னை தொல்லை பண்ணாம இருந்தா போதும். பேசாம எங்க அம்மா கூட இருந்து வீட்டு வேலை ஏதாவது பாரு. என் கூட வரேன்னு என் தன்னம்பிக்கையை கெடுத்துறாத. என்னை பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Kavya, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. தனுஷ் தம்பியை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வந்துட்டேன். அவர் இன்னைக்கு டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வேலைக்கு போறத பார்க்கும்போது ஆம்பளைங்க இப்படி இருப்பாங்களான்னு தோணுது. இதுக்கெல்லாம் காரணம் நீதான். நீ மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளா வராம இருந்திருந்தா என் வாழ்க்கையும் வீணா போயிருக்கும், தனுஷ் தம்பியோட வாழ்க்கையும் வீணா போயிருக்கும். நீ இந்த வீட்டுக்கு வந்து குத்து விளக்கு.
என்னாலதான் எல்லாம் நடக்குதுன்னு இல்ல, உண்மையிலே தனுஷும் நீங்களும் நல்லவங்க. அதனாலதான் நல்லவங்களோட நான் வந்து சேர்ந்திருக்கேன், அவ்வளவுதான். ஏதோ கொஞ்ச காலம் இப்படிதான் நல்லவங்களுக்கு சோதனை வரும், ஆனா எல்லாம் சரியாயிடும்.
அப்போ என் வாழ்க்கையும் மாறிடும்னு சொல்றியா?
நிச்சயமா மாறும், நீங்களே பாருங்க. ஸ்ரீராமர் தன்னோட துயரங்களிலிருந்து மீண்டு வர 14 வருஷம் ஆச்சு. அதே மாதிரி உங்க வாழ்க்கையும் சீக்கிரமா மாறும்.
Kavya, நீ பேசும்போதுதான் எனக்கு வாழணும்னே தோணுது. சரி, அப்புறம் Kavya, தம்பி என்ன வேலைக்கு போகுது?
என்ன வேலைன்னு தெரியலக்கா, ஆனா அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நல்ல வேலை இருக்கு, காலையில சீக்கிரமா வந்துருன்னு சொன்னாராம். அதான் நான் சீக்கிரமா எந்திரிச்சு அவரையும் எழுப்பி விட்டு டிஃபனை கொடுத்து அனுப்பி வச்சேன்.
அவர் 10 ரூபாய்க்கு கூலி வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, அதுல நிம்மதியா குடும்பம் நடத்துவோம். கால் வைத்து கஞ்சியா இருந்தாலும் நாம உழைச்சு சம்பாரிச்சாதானே சுகமா இருக்கும். அவரு ரவுடித்தனம் பண்ணி கோடி கோடியா சம்பாரிச்சாலும் அது ஆகாதுன்னு தான் ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போனாலும் பரவாயில்லன்னு அமுச்சு வச்சேன். அது மட்டும் இல்ல, வீட்ல இருந்தாருன்னா அவரை பார்த்து மத்த ஆம்பளைங்களும் வீட்ல பொம்பளைங்களை அதிகாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதான் அவரை கெஞ்சி கூத்தாடி வேலைக்கு அமுச்சு வச்சிருக்கேன்.
ஐயோ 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 ஐயோ, பாவிங்களா! ஏண்டி ஆம்பளைங்க வீட்ல இருந்தா தொந்தரவு பண்ணுவாங்களா? அதனாலதான் என் புள்ளைய கூலி வேலைக்கு அனுப்பி வச்சிருக்கியா? அடியே, என் புள்ள அங்க இந்நேரம் எப்படி கடந்து கஷ்டப்படுறானோ, ஏண்டி அப்படி பண்ண?
எதுக்கு எடுத்தாலும் அவர் காசுக்கு உங்ககிட்ட நிக்கிறது எனக்கு பிடிக்கல. என் பிறந்த நாள் அன்னைக்கு உங்ககிட்ட கார் வாங்கி தர சொல்லி கேட்டாரு. அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? இவனுக்கெல்லாம் கார் வாங்கி கொடுக்க முடியாது, பணமும் கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்கல்ல. அது கூட பரவாயில்ல, ஒருவேளை எனக்கு உடம்பு சரியில்லாம போய் மருந்து மாத்திரை வாங்குறதுக்காக உங்ககிட்ட பணம் கேட்டா இதே பதில சொல்ல மாட்டேங்கன்னு என்ன நிச்சயம்? எப்ப அவர் கல்யாணம் ஆச்சோ அவர் குடும்பத்தை அவர் தானே பாத்துக்கணும்.
அடியே, ஏண்டி இப்படி பிரிச்சு பேசுறவ? உன் மாமனார் வீட்ல இல்லாம வர வர நீ ஓவராதான் பண்ணிட்டு இருக்க. என் பேச்ச கொஞ்சம் கூட கேக்குறதே இல்ல. இரு, அவர் வரட்டும், அப்புறம் பாத்துக்கிறேன்.
அத்தை, நான் உங்களுக்கு நல்லதுதான் செய்யறேன். அவர் ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வர, அதை முதல்ல உணருங்க.
அடியே, எனக்கே புத்தி சொல்ற அளவுக்கு வந்துட்டியா? இருடி, சின்னவன் வரட்டும். இம்புட்டு சொத்த வீட்ல வச்சுக்கிட்டு எதுக்கு நான் வேலைக்கு போறேன்னு கேக்குறேன். அப்புறம் இருக்குடி உனக்கு கச்சேரி.
சார், இந்த வீடு தான் சார்.
ஆ, அப்படியா? ரொம்ப நல்லா இருக்கே, போலாமா?
ஆமாம் சார், போகலாம் சார்.
புதனின் ஆதிக்கத்தால் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளும் உங்களுக்கு ஏழரை சனி விலகி நிற்கிறது.
மாமா, அப்படியே மேஷராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
பார்த்து சொல்றேன். ஏழரை சனி விலகியதும் இனிமேல் வெற்றி உங்களுக்கு தொடங்கும்.
சூப்பர் அண்ணி.
உள்ள போங்க சார்.
யாருங்க மிஸ்டர் ராமநாதன்? யாருன்னு கேக்குறேன்ல, யாருங்க ராமநாதன்?
நான் தான் சார் ராமநாதன்.
ஓ, என்ன கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க?
ஏன் கேக்குறீங்க?
இங்க வாங்க. என்ன யோசிக்கிறீங்க? வாங்க.
வாங்க சார்.